அதை திமுக பயன்படுத்துது. அவங்க 25 லட்சம் கொடுத்தா இவங்க 25 லட்சம் கொடுக்குறது. இது வந்து உயிரை விலை பேசி ஒரு வியாபாரம் தானே இது. அப்புறம் திருப்பி அம்மையார் கனிமொழி பார்க்கறது, சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் பார்க்கறது. இப்போ நான் பார்க்கணும்னா எனக்கு அனுமதி கொடுக்குமா? என்னை வீட்டை விட்டு வெளியில் விட மாட்டேங்கிறீங்க. இந்த கொலையை எப்படி பார்த்தாலும் இது வந்து எப்படின்னா சகிக்க முடியாத ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு கோபம் தான் வருது. தவிர்க்க முடியாத ஒரு கோபம், அடக்க முடியாத கோபம் வருது. காவல்துறை வந்து முதல் தகவல் அறிக்கை கொடுக்குது. அதில் எப்படி தலையில் காயம் வந்ததுன்னா தரையில் படுத்து உருண்டாங்க. அதனால அதை கேட்கும்போது அதை எழுதும்போதாவது அவங்களுக்கு தெரியும், எழுதும்போதே அவங்களுக்கு ஒரு வேடிக்கையாக தெரிஞ்சிருக்கணும். இது அந்த செய்தியாக கேட்குற மக்கள் என்னவா அதை எடுத்துப்பாங்க? இது எப்படி ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு இதை எப்படி இப்படி ஒரு செய்தியை நம்ம மக்களுக்கு சொல்கிறோமே, தரையில் படுத்து ஏன் உருளணும்? என்ன பைத்தியக்காரங்களா அவங்க? தரையில் படுத்து உருண்டு தலையில் அவ்வளோ பெரிய காயம் வர அளவுக்கு உருளணும்னு என்ன வருது? அது அப்படி ஒரு செய்தியை நம்ம கொடுக்கறது, அதிலிருந்தே அது ஒரு பொய்யா புனையப்படுது அப்படின்னு ஒரு மரணத்தை மறைக்க புனையப்படுதுங்கிறது தெரியுது. நீங்கள் ஒரு வழக்கை போட்டிருக்கலாம், அவங்க வழக்கை எதிர்கொண்டு போயிருப்பாங்க. அது இல்லாமல் விசாரிக்கணுங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் ஒரு உயிர் போகிற அளவுக்கு அடித்து துன்புறுத்துவதுங்கிறது ஒரு மனித மனம் இருக்கிற ஆட்கள் செய்யக்கூடிய வேலையே இல்லையே. அதுதான் மிக கொடுமையானதாக நான் இதை பார்க்குறேன், இந்த நிகழ்வை. அது நான் விசாரிக்கும் போது அந்த காவலர் வந்து முதல்ல போய் ஒரு இதில் தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அந்த இதில் ஏற்பட்ட வன்மம், அந்த கோப உணர்ச்சி, அது பழிவாங்கலாக எடுத்துக்கிட்டு இது ஒரு சாதாரண பிரச்சனைக்கு சொன்னதுங்கிறது கொடூர கொலை அப்படிதான் இதை நம்ம பார்க்குறோம். இதில் அரசு வந்து முதல்வர் வந்து அது நெஞ்சு வலியால் இறந்துட்டாரு அப்படிங்கும்போது அப்போ ஒவ்வொரு நெஞ்சு வலியால் எதுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க? சாதாரண மரணத்துக்கு இப்போ கொரோனாவால் இத்தனை உயிர்கள் இறக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்குதா? அப்போ சாதாரணமாக மாரடைப்பு நெஞ்சு வலி ஏற்பட்டு மரணிக்கிற எல்லாருக்கும் அரசு நிவாரணம் கொடுக்குதா? துயர் துடைப்பு நிதி கொடுக்குதான்னு நம்ம கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அப்போ அந்த இடத்துல குற்றம் நிகழ்ந்திருக்கு. அது என்னவா இருந்திருக்குங்கிறது ஒரு நியாயமான நேர்மையான விசாரணையின் மூலம் வெளிக்கொண்டிருந்தாவும் தெரியல. அப்போ அது நீங்கள் பாருங்க, உடனடியாக வந்து இது அண்மையில் இதே மாதிரி கேரளாவில் ஒரு சம்பவம் நடக்குது. காவல் நிலையத்தில் வச்சு அடித்து கொலை செய்யப்பட்டது. அந்த வழக்கு மத்திய புலனாய்வு துறை நீதிமன்றத்துக்கு போகுது, சிபிஐ கோர்ட் நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த நீதிமன்றம் ரெண்டு பேருக்கும் அந்த காவலர்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்குது. தூக்கில் போடுறாங்க இல்லை, ஆனால் தண்டனை இந்த கொலை குற்றத்துக்கு இந்த செயலுக்கு இது இவ்வளவு பெரிய தண்டனை கொடுக்கலாங்கிறது தெரிய வருது. ஆனால் இங்கே இவ்வளவு மக்கள் போராட்டம் நடத்தி இவ்வளவு உணர்வை வெளிப்படுத்தியும் கூட ஒரு நடவடிக்கை இல்லை. அவர்களை இடைக்கால பணி நீக்கம், உடனடியாக இடைக்கால பணி நீக்கம் செஞ்சு ஒரு வழக்கு தொடுத்து, நீ வழக்கில் போய் குற்றமற்றவன், உன் மேலே குற்றம் இல்லைன்னு நிரூபிச்சுட்டு வா, அப்புறம் என்ன அது பார்க்கலான்னு சொல்லியிருக்கணும். எந்த தவறையும் செய்யலாம், இதே வேலை இன்னொரு இடத்துல செய்ய போகிறோம், அதே ஊதியம் நமக்கு கிடைக்க போதே, சம்பளம் கிடைக்க போகுதுன்னா எப்படி இந்த குற்றங்கள் வந்து நிறுத்தப்படும்? எப்படி இந்த மாதிரி செயல்கள் வந்து முற்றுமுழுதாக ஒழியும்? வாய்ப்பே கிடையாது.
இந்த துணை ஆய்வாளர் இதே மாதிரி ஏற்கனவே இது மாதிரி ஒரு தவறு செய்யப்பட்டு நீக்கம் செய்யப்பட்டு திருப்பி வந்து சேர்த்ததா சொல்கிறாங்க. தொடர்ந்து அவர் இதே செய்கிறார்.
அதாவது அது விசாரிக்கும் போது அவருக்கு அடிப்படையிலே அவர் வன்ம மனநிலை கொண்டவர், சராசரி மனநிலையோடு மக்களை அணுகிற ஒருத்தர் இல்லைங்கிறது நமக்கு தெரிய வருது நம்ம விசாரித்த வரைக்கும். இப்போ இல்லை இப்போ நீங்கள் இந்த செயலுக்கே பாருங்க, ஆயுதப்படைக்கு மாத்துறது அப்படின்னா இந்த மாதிரி தவறு செய்கிறவர்களுக்கெல்லாம் ஆயுதப்படைக்கு போங்க வாங்கன்னா, அப்போ ஆயுதப்படையில் இருக்கிறவங்கெல்லாம் இப்படி தவறு செஞ்சு வந்தவர்கள் அப்படி எடுத்துக்கிறதா எப்படி? இல்லை அவ்வளவு ஆயுதப்படையில் இருக்கிற வீரர்கள்லாம் அவ்வளவு மோசமானவர்களா எப்படி? உடனடியாக பணி நீக்கம் செய்யணும். நாம கேட்கறது நிரந்தர பணி நீக்கம். அப்பதான் இது போன்ற செயல்கள் என்ன காவலர்கள் மக்களினுடைய காவலர்கள், மக்களின் நண்பர்கள் என்று சொல்வது உண்மையிலே அர்த்தமுள்ள வார்த்தையானால் அது அப்படிதான் சொல்லணும். இப்ப நாம் என்ன சொல்றோம், நாங்க என்ன கேட்கிறோம், ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் கண்காணிப்பு கருவி வைங்க, விசாரணையை அந்த கருவிக்கு முன்னிருந்து விசாரிங்க. அப்பதான் நீங்க இப்ப அப்படி விசாரிச்சிருந்தா பாருங்க, அவரா இதே வழியில இறந்துட்டாரு, நாங்க ஒண்ணுமே செய்யலைன்னு காட்ட முடியும். ஆனா அந்த இடத்துல ஏன் நீங்க கண்காணிப்பு கருவி வைக்கிறது இல்லை? எங்களுடைய கோரிக்கை ரொம்ப நாளா நாங்க அதான் சொல்றோம், காவலர்கள் இதே நெஞ்சில வந்து கருவி வைங்க வச்சிருந்தே அந்த காவலர் எப்படி விசாரிச்சாரு, எல்லாமே பதிவுல இருக்கும். இப்ப நீங்க மக்களுக்கு முன்னாடி வெளிப்படையா எடுத்துக்காட்ட முடியும். அப்படி இருக்கும்போதுதான் இந்த மாதிரி தனிப்பட்ட வன்மத்தை வைத்துக்கொண்டு இந்த பழி வாங்குறதல், அதிகாரத்தை தவறா பயன்படுத்துதல், இதெல்லாம் வந்து குறையும். அப்பதான் மக்களுக்கான ஆட்சி உண்மையிலே நடக்கிறதா வரும். ஆனால் அப்படி இல்லையே.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தென்காசியில் ஒரு தம்பி ஆட்டோ ஓட்டுநர் குமரனை கொண்டு போய் இதே மாதிரி அடித்து 15 நாள் கழிச்சு அவர் செத்துருக்காரு. இதே மாதிரி அவனியாபுரத்தில் ஒரு தம்பி அடித்து அவர் செத்து அவங்க அப்பா அம்மாவை மிரட்டி என்கவுண்டர் பண்ணிடுன்னு சொல்லி 17 லட்சம் கொடுத்தது செட்டில் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. தொடர்ந்து இந்தியாவில் வந்து ஒரு நாளைக்கு 5 பேர் லாக்அப் டெத்து நடக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. தமிழகத்தில் இது அதிகமாக இருக்குது ஒரே வாரத்தில்.
இல்லை, இது 5 பேர் நீங்க கூடுதலாகவே இருக்கும். இப்போ நீங்க என்ன சொல்ற, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு இதுதான், கவனிக்கப்படாமல் இறந்தோருக்கு, கவனிக்கப்படாமல் உயிர் நீத்தோருக்கு கொடுக்கிற திதியும் இந்த இறந்த பிறகு அரசு கொடுக்கிற நிதியும் இரண்டும் ஒண்ணுதான். இப்ப நீங்க 50 லட்சம் கொடுங்க, 25 லட்சம் கொடுங்க, 5 கோடி கூட கொடுங்க, அந்த வீட்டுக்கு ஆண்மகனா இருந்த அந்த குடும்பத்துக்கு யாரு பாதுகாப்பு? யாரு அதை என்ன நிதி கொடுத்தாலும் வீடு கட்ட முடியுமான்னு பார்க்கணும். இப்ப இது வந்து அரசு இந்த இடத்துல ரொம்ப தவறு இழைச்சி மெத்தன போக்கு நடந்துருச்சு. நான் எங்களுடையது உடனடியாக பணி நீக்கம் செய்யணும், நிரந்தர பணி நீக்கம் செய்யணும். அப்பதான் இது போல குற்றங்கள் வந்து ஒழியும், மக்களுக்கு அரசு மீது நம்பிக்கை வரும். காவலர்கள் வந்து உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பணி நீக்கப்படுவோம்னா ஒரு அச்சம் வரும், ஒழுங்கா பணி செய்வாங்க. இல்லைன்னா வந்து இது போல போச்சுன்னா இப்போ நீங்க பாருங்க, சிங்களர்கள் வெலிக்கடை சிறையில் வச்சு எங்களை எப்படி துன்புறுத்தி கொன்னானோ அதே தான் எங்களவர்கள் ஆட்சியிலையும் இங்கே இருக்கிற காவலர்களும் செய்வாங்க. அப்படின்னா மொத்தமாகவே தமிழர்களுக்கு வந்து ஒரு நாதி இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லைங்கிறது வருதுங்க. பாதுகாக்க வேண்டியவர்களே மக்களின் உயிரை பறிப்பார்கள் நிலைமை வந்துச்சுன்னா யார்கிட்ட நீங்கள் ஒரு பாதுகாப்பு தேடி போய் நிற்க முடியும்?
இப்போ அமெரிக்காவில் வந்து ஜார்ஜ் பிளாய்டு வந்து ஒரு கருப்பினத்தவர், வெள்ளை இன போலீஸ் வந்து அதில் கொன்னதா. அதே மாதிரி இங்கே வந்து அந்த காவல்துறை அதிகாரி வந்து சாதிய வெறியால் இப்படி ஒரு கொலை நடந்ததாக வெளியே சொல்லிக்கிறாங்க. சாதிய பின்புலம் தமிழர் காவல்துறையில் சாதி ஊடுருவிருக்கா?
இல்லை, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் நான் வந்து இந்த மரணத்தை வந்து ஒட்டுமொத்தமாக இப்போ நம்ம நீங்கள் கேட்ட மாதிரி ஜார்ஜ் ஃபிளாய்டுடைய மரணத்திற்கு வந்து நாமெல்லாம் கண்டிச்சோம், இறக்கப்பட்டோம், அதுக்கு வருத்தம் தெரிவிச்சோம்னா அவர் நம்ம இனம் சார்ந்தவர், நம்ம சொந்தக்காரன்னு இல்லை. சக மனித சாவு ஒரு துயரம் தான் உலகமே அழுதுது. நீங்கள் அதை பார்த்தீங்க. இப்போ அந்த அதில் அது நிறம், இனம், மொழியெல்லாம் கடந்து மானுட பற்றுல தான் நம்ம பார்க்குறோம். தமிழ் சமூகம் வந்து உடலில் எங்கு காயம்பட்டாலும் முதலில் கண் அழுவது போல உலகத்தில் எங்கு காயம்பட்டாலும் தமிழர் மண்ணு நீண்ட காலமாக அழுது இருக்குது. அது வரலாற்று சான்றுகள்லாம் இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் தான் இவருடைய மரணத்தை பார்க்கணும் மொழி. அங்கே போய் சாதிய பார்வை, மத பார்வையெல்லாம் வந்து சுத்த பைத்தியக்காரத்தனமானது, அது வந்து இழிவானது, அந்த சிந்தனையே ரொம்ப ஆபத்தானது. அப்படிதான் நம்ம பார்க்கணும். சாதிக்கென்று மதத்துக்கென்று உயிரே கிடையாது. மனித சிந்தனையில் படிந்திருக்கிற அழுக்கு தானே ஒழியாது. அது சாதிக்கென்று ஒரு உயிர், மதத்துக்கென்று ஒரு உயிர் என்று உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அது யாரு மேல கிரினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் பத்துமான் தான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடினதை அடிக்கடி ஒவ்வொருத்தரும் உச்சரிச்சுக்கணும். அந்த பார்வையே தப்பானது. ஒருவேளை ஆனால் தென் மாவட்டங்கள்ல அந்த தொடர்ச்சியாக அந்த சாதிய மோதல்கள், அந்த வன்மங்கள், அந்த பகை உணர்ச்சி நீண்ட காலமாக இருக்கிறதுனால அதுவும் ஒரு காரணமா இருக்கலாமே ஒழிய எப்படி என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். சக மனிதனை அடிச்சு சித்திரம் செய்து கொலை செய்வதை வந்து எதன் பொருட்டு நிகழ்ந்தாலும் எப்படி ஏற்கிறதுங்கிறதானே. நீங்க சிபிஐங்கிறத கடத்தி விடுறதுதான். சிபிஐ என்பதை அது கடத்தி விடுறதா, அது காலம் கிடக்கும், அது ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். இப்ப நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூட்ல அந்த காவலர், எந்த காவலர்கள் மேல வந்து விசாரணை நடந்திருக்கு? என்னை கூட கூப்பிட்டு அம்மா அருணா ஜெகதீசன் அவர்கள் விசாரிச்சாங்க. அவங்க தலைமையிலான ஒரு நபர், ஒரு நீதிபதியின் முன்னாடி விசாரணை, என்னை விசாரிச்சாங்க, மணிக்கணக்கா விசாரிச்சாங்க. ஆனால் அந்த காவலர்கள், சுட்டு கொன்ன காவலர்கள் காட்சியில் இருக்குது, காணொலி காட்சியில் இருக்குது, அச்சாவணமா இருக்குது, காணொலி ஆவணமா இருக்குது. அவங்க மேல ஏன் சுட்டீங்க? இல்ல அந்த அந்த இடத்துல அவர் மாவட்ட ஆட்சியர் யாரு, உயர் காவல்துறை அதிகாரி யாரு, அவங்க மேல என்ன விசாரணை நடந்திருக்கு, அந்த விசாரணை என்ன வெளியில் வந்திருக்கு?
இந்த தனிநபர் விசாரணை, விசாரணை கமிஷன் என்று போடுவது அதை கடத்தி விடுவது தானே. இது நீண்ட காலமா இதை எடுத்து பாருங்க, எந்த நிகழ்வுல ஆமா அது தவறு நடந்திருக்கு என்று தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, ஒரு நீதி கிடைச்சிருக்கு, ஒண்ணுமே நடக்காது. இது வரைக்கும் அதை அப்படியே அதை மறக்கிற அளவுக்கு அந்த காலம் கடத்தி வெவ்வேறு பிரச்சனைகள்லாம் மக்கள் மூழ்கி அது ஒரு திசை திருப்பி விட்டுறது. இது இப்போ சிபிஐக்கு போய் என்னைக்கு வர்றது அப்படின்னா தமிழ்நாட்டு காவல்துறை மேல தமிழ்நாடு அரசுக்கு தனக்கு முதல்வருக்கு வந்து தனக்கு கீழே இருக்க காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாம போயிருதா? அப்படித்தானே நம்ம எடுக்க வேண்டியது. எதுக்கு நீங்க மத்திய புலனாய்வு தேடுறீங்க? எதுக்கு தேடுறீங்க?
இந்த கொலை அரசியலாக்கப்படுகிறதா? இப்போ ஏன்னா செத்தது அங்க,
கிடைச்சிருச்சு. குற்றம் செய்தவர்கள் யாரா இருந்தாலும் ஒண்ணுதான். சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம்னு நம்ம நினைக்கிறது உண்மை, நான் கருதுவது உண்மை, ஏற்கிறது உண்மைன்னா யாரா இருந்தா என்ன, அதை நடவடிக்கை எடுத்திருக்கணும். அது தவறிடுச்சு. அதை திமுக பயன்படுத்துது. அவங்க 25 லட்சம் கொடுத்தா இவங்க 25 லட்சம் கொடுக்குறது. இது வந்து உயிரை விலை பேசி ஒரு வியாபாரம் தானே இது. அப்புறம் திருப்பி அம்மையார் கனிமொழி பார்க்கறது, சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் பார்க்கறது. இப்போ நான் பார்க்கணும்னா எனக்கு அனுமதி கொடுக்குமா? என்னை வீட்டை விட்டு வெளியில விட மாட்டேங்கிறீங்க.
ஆனா இப்ப சென்னையில.